அதுதான் இப்போ துபாய் போயிட்டுருக்கேன் ஒரு அவார்டுக்காக எங்கள் நாங்கள் எடுத்த ராஜ்காமல் எடுத்த அமரனுக்கு நிறைய அவார்டு கிடச்சிருக்கு எனக்கும் ஒரு தெலுங்கு படத்தில் நினைச்சதுக்காக ஒரு அவார்டு கிடச்சிருக்கு அதை வாங்கிட்டு திருப்பி டெல்லிக்கு போக வேண்டியிருக்கும் துணை பிரதமர் எலெக்ஷனுக்கு கூப்பிட்டு யாரையும் அவமானப்படுத்துகிற மாதிரி யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை காணாமட்டு காணாமல் போனது பேர் காணாமல் போகிறதெல்லாம் ரொம்ப நாளாக நானே இருக்கேன் நீங்கள் கேட்டிருப்பீங்க என்னோட பேரே காணாமல் போயிருக்கு அப்புறம் போய் கேட்டு கரெக்ட் பண்ணிக்கிறது அது ஒரு சின்ன விஷயந்தான் அதை விட பெரிய குற்றங்கள் நடந்ததாக எங்களுக்கு சந்தேகம் வந்தபோது நாங்கள் கொண்டு போய் லெட்டர் கொடுத்துருக்கோம் ஈஸி இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு இப்போ அதோடைய உச்சகட்டமாக ஒரு விஷயம் அது அது பார்த்துட்டு நான் தீர்வு ரொம்ப சிம்பிள் தெரிஞ்சவங்க உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க கழுதை எங்கே காணான்னு யாராவது கவலைப்படுறாங்களா கழுதை எல்லாம் காணாமல் போச்சே நமக்காக எவ்வளோ பொதி சுமந்திருக்கு இப்போ பார்க்குறதே இல்லையே கழுதையை கழுதை யாராவது காப்பாற்றணும்னு பேசுகிறாங்களா எல்லா உயிரிலையும் காப்பாற்றணும் எவ்வளோ முடியுமோ காப்பாற்றணும் அவ்வளோதான் என்னுடைய கருத்துங்க வெளிநாட்டு சார் இது சார் ஒருத்தர் நல்லது செய்யும்போது எந்த கட்சின்னு நான் பார்க்கறது கிடையாது நாட்டுக்கு நல்லது நடக்குதுன்னா அது எதிர்கட்சியாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான் அதை இவர் பண்ணியிருக்காரு நாளைக்கு அவங்க நல்லது பண்ணால் சொல்லத்தான் போகும் நான் அதை பற்றி ஒரு பெரிய கட்டுரையே எழுதியிருக்கேன் அது அதுக்கு மேலே இப்போ சொல்லி அது நல்லா எழுதின கட்டுரையை நானே குழப்பிடக்கூடாது நன்றி பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்